நமஸ்காரம். சில விஷயங்களில் இதை சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லியே தீர வேண்டும் என்கிற சட்டம் இருக்கும். வேற சில இடங்களில் சொல்ல வேண்டுமானால் சொல்லலாம், அது உங்கள் விருப்பம். உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லை என்றால் பேசாமல் இருக்கலாம். இதை போலும் சில இடங்களில் இருக்கும். இதில் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டியது, நமக்கு தெரிந்த ஒருவர், அது நம்ம குடும்பத்திலாக இருக்கட்டும், தெரிந்த பெரிந்த இடங்களிலாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை தப்பாக செய்கிறார், தவறு. அதை எடுத்து சொல்லி திருத்த வேண்டியது என் கடமையா அல்லது விருப்பமா? நமக்கு என்ன தோன்றும்? இதில் என்ன கடமை? அவர் கேட்பாரோ கேட்க மாட்டாரோ தெரியாது. யாராரோ செய்யும் குற்றத்தை எல்லாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பதுக்கு நான் ஆளா? அப்படியெல்லாம் கேட்கவும் மாட்டார்கள். அதனால் இதற்கு எனக்கு ஒன்றும் கடமை இல்லை. தேவை இருந்தால் விருப்பமானால் சொல்லுவேன், இல்லாதால் பேசாமல் இருப்பேன். எடுத்தே சொல்லாமல் பேசாமல் இருப்பது என் உரிமை என்றும் சொல்லலாம். ஆனால் எல்லா இடங்களும் அப்படி இல்லை. தவறு நடக்கும்போது எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் உள்ளது. அதை நம் ஆச்சாரியர்கள் கூறும்போது சற்று இன்னாரிடத்தில் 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 இப்பப்படி பேச வேண்டும்னு சொல்லுகிறார். ரொம்ப பெரிய பதவி, பணக்காரர்கள், பெரியவர்கள், அப்படி இருக்கிறவர்கள் தவறு செய்யும் போது நான் எடுத்து சொல்லுவதற்கு என்னை உள்ளே விட்டால் தானே, என்னால் போகவே முடியாதென்றால் நான் எப்படி சொல்ல முடியும்? அந்த மாதிரி இடங்களில் யாருக்கு அக்சஸ் இருக்குமோ, யார் அவரிடம் போய் பேச முடியுமோ அவர் மூலமாக சொல்லி சொல்ல வேண்டும்.
நம்முடைய குரு ஆச்சாரியன் அவரே ஏதானும் தவறு செய்தாலும் யாரும் இல்லாத இடத்தில் தனிமையில் அவரிடத்தில் இது தவறு என்று எடுத்து சொல்ல வேண்டும். நம் உறவினர், நம் பிள்ளைகள், பெண்கள் இவர்கள் தவறு செய்தால் தட்டியே சொல்ல வேண்டும், குட்டியும் சொல்ல வேண்டும். நண்பர்கள் தவறிழைத்தால் மெதுவாக பேசி புரிய வைக்க வேண்டும். இதெல்லாம் செய்ய வேண்டும். இது கடமைன்னு சொல்லுகிறார்கள். சரி, கடமை நான் சொல்லலாம், அவர்கள் கேட்க வேண்டுமே. கேட்டுவிட்டால் சரி, அப்படி கேட்காவிட்டால் இவர்கள் கேட்கவில்லையே, கேட்டால் நல்லதாயிற்றே என்று இறைவனிடம் வேண்ட வேண்டும். இது இரண்டாவது படி. முதல் படி எடுத்து சொல்லுதல், கேட்டால் சரி. அடுத்தபடி பெருமானிடத்தில் வேண்டுதல், அவர் செய்து விடுவார். நம் எண்ணம் உண்மையாக இருக்குமானால் அவர் செய்து விடுவார். இந்த ரெண்டு படியிலும் நடக்கவில்லை என்றால் அதற்கு மேல் நாம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இது ரெண்டு முயற்சிகளையும் எடுக்காமல் இதெல்லாம் யார் கேட்கப் போகிறார்கள்னு சும்மா இருக்க முடியாது. அது ஏன்? நான் ஏன் எல்லாவற்றிலும் பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? எல்லாவற்றிலும் பேச வேண்டும்னு சொல்லவில்லை. எது முக்கியமான விஷயம், யார் நாம் பேச்சுக்கு கொஞ்சமாவது காது கொடுப்பார்கள், இந்த இடத்தில் பேசியாக வேண்டும், இது நமக்கு தெரியும். அந்த இடத்தில் பேசித்தான் ஆக வேண்டும். அது பெறத்தியார் அறிய பேச வேண்டும்ங்கிற தேவையில்லை, நாம் அறிய பேசினால் போதும். என்னால் இது சொல்லுவதுண்டு, நான் அறிந்த வைணவனா நாடறிந்த வைணவனான்னு கேட்பார்கள். நான் அறிந்த பக்தனாக இருக்க வேண்டும், நாட்டுக்கு தெரிய வேண்டும்ங்கிற தேவையில்லை, பெறத்தியார் அறிய தேவையில்லை. பெற பலருக்கும் தெரிய வந்தால் சில சமயம் காரியமே கெட்டுவிடும். ஆனால் பேசித்தான் ஆக வேண்டும். ராமன் வாலி பேரிலே அம்பெய்து விட்டு ஒரு விஷயம் சொல்லுகிறார். வாலி, நீ தவறிழைத்தாய், உனக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டும். தண்டனை கொடுக்க வேண்டிய அரசன் யான்? தண்டனை பெற வேண்டியவன் பெறாவிட்டால் அவன் செய்த பாவம் போகாதாம். தண்டனை கொடுக்க வேண்டியவன் கொடுக்காவிட்டால் அவனுக்கு பாவம் வந்து விடுமாம்.
இது ராமன் வாலியினிடத்தில் சொல்லுகிறார். அதனால் நான் தண்டை கொடுத்தேன், எனக்கு பாவம் வராது, நீ தண்டனை பெற்றாய், உன் பாவம் தொலையும். அப்படி இருக்கும்போது இது கொடுக்க வேண்டியதும் பேச வேண்டியதும் கடமையாகிறதுங்கிறதுக்கு சொல்ல வந்தேன். அதற்கு மேல் கேட்டார்கள் கேட்கவில்லை என்பது பொறுப்பு நம் தலையில் வராது. ஆனால் சொல்லிவிட்டோமா அறிவித்தோமா அந்த பொறுப்பு உள்ளது. இது குடும்பத்திலும் உள்ளது, வெளியேயும் உள்ளது. ஜாகிரதையாக நடந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.